Hi friends, welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம திரு சாய்பாபா, ஸ்ரீ சாய்பாபா இருக்கார் இல்லைங்களா, அவர்னால எனக்கு நடந்த லைஃப்பில் நடந்த மிராக்கிளை பற்றி இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதாவது எனக்கு வந்து ஸ்ரீ சாய்பாபா பற்றி எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நான் வந்து ஒரு விண்ட் டர்பைன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அங்கே வந்து என் ஃப்ரெண்டும் நானும் வந்து ஒரு கோயிலுக்கு போனோம். கன்னியாகுமரியில் ஒரு சைட் ஒர்க் போயிட்டு ஈவினிங் டைமில் வியாழக்கிழமை அவர் வந்து ராகவேந்திர கோயிலுக்கு போனார். அப்போ நானும் போனேன். அப்போ தான் அந்த ஸ்ரீடி சாய்பாபாவோட திருவுருவ சிலையை வந்து அப்போ நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். பார்க்கும்போது ஜஸ்ட் வந்து நான் அதுக்கு முன்னாடி சாய்பாபா வந்து ஃபங்க் வச்சுட்ருப்பார், இன்னொருத்தர் புட்டபத்திரி பா இருப்பார்ல அவரெலாம் வச்சுக்கிட்டு, இன்னொரு படத்தில் வந்து ஒரு பாபான்ற ரஜினி எடுத்தார், அந்த படத்தில் மேலே அண்ணாந்து பார்த்த மாதிரி ஒருத்தர் இருப்பார். இவங்களெல்லாம் ஒரு இமேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இவர் தான் எனக்கு சாய்பாபா, ஸ்ரீடி சாய்பாபான்றது வந்து எனக்கு எனக்கு ஃபஸ்ட்டு இன்சைட்டில் எனக்கு தெரியும். அப்போ வந்து ஜஸ்ட் அவர்கிட்ட ஒரு ப்ரே பண்ணிக்கிறேன். அதாவது நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, பட்டு எனக்கு உங்களுக்கும் ஒரு கோரிலேஷன் இருக்குன்னா நான் வந்து உங்களை வந்து ஒரு மாதத்துக்குள்ளே நான் வந்து பார்க்கணும், எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் ஜஸ்ட் வேண்டிட்டேன், சும்மா வேண்டிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கம்பெனிலேருந்து எனக்கு ஒரு கால் வருது. கால் வந்துட்டு இந்த மாதிரி வந்து மகாராஷ்டிராவில் ஒரு சைட்டில் வந்து நீங்கள் ஆடிட் போகணும், இந்த மாதிரி கர்நாடகாவிலேருந்து உங்களோட இன்னொரு மேனேஜர் வந்து அசிஸ்ட் பண்ணிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் அங்கேருந்து மதுரை வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி ம மும்பை போயிட்டேன். அவர் வந்து சீனி என்னோடய சீனியர் லெவல் அப்படின்றனால அவர் அங்கேருந்து டேரெக்டாக கர்நாடகாவிலேருந்து ஃப்ளைட்டில் வந்து மும்பை வந்துட்டு அவரோட காரில் பிக்கப் பண்ணிக்கிறோம். ஏன்னா நாம் வந்து போகிறது வந்து சைட் ஒர்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கு, அந்த டைமில் சாமி வந்து பேசுகிறதும் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். எனக்கு வந்து மீன் டைமில் எனக்கு வந்து ஒரு தகவல் கிடச்சிருச்சு, நான் போகிற சைட்லேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டரில் தான் ஷிரடி சாய்பாபா கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மனசில் ஒரு ஆர்வம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு, சாமியை பார்க்கணும் அப்படின்ட்டு. மனசுக்குள்ளே ஒரு thank you சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவரை ஃபஸ்ட்டு இன்சைட்டில் போனோடனே வேலைக்கு வேலையை முடிக்காததை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசில் வச்சுக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு எப்படி நம்ம கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஒர்க்கை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறேன். அவர் வராரு, காரில் வராரு. காரில் ஏறி உட்காந்தோடனையும் அவர் சொல்கிற ஃபஸ்ட்டு வார்த்தை, சதீஷ் நம்ம ஒர்க் பண்ணுறோம், போயிட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இந்த வாரம் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே லீவ் தானே, ஊருக்கு போகும்போது ரிட்டன் போகும்போது நம்ம ஃப்ளைட்டில் போக போகிறதில்ல, நம்ம அங்கேருந்து வந்து சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சாட்டர்டே சண்டே வீக்கெண்டில் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் ஒரு இன்விடேஷன் கொடுத்தாரு. எனக்கு வந்து மேலே வந்து மறுபடியும் மனசுக்குள்ளே ஒரு பட்டாம்பூச்செல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து கோயின்சிடென்ஸாக இருக்கலாம், எல்லாமே கோயின்சிடென்ஸாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். வேலையை சிறப்பாக முடித்தோம். அப்புறம் கோயிலுக்கு அவர் கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போயிட்டு அவர் எனக்காக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு ஒரு விஐபி தரிசனத்தில் கொஞ்சம் அங்கே கொஞ்சம் ஆளை பிடிச்சி இதை பண்ணிவிட்டு ஒரு ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா விஐபி கோட்டாவில் போய் சாமியை வந்து பார்க்கக்கூடிய ஒரு தரிசனம். அது வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றி ஒன்றுமே நமக்கு தெரியாது. அவரை நான் நேராக பார்க்குறேன், வேண்டுறேன். இதெல்லாம் வித்தின் ஏ மந்த்தில் நடக்குது. எனக்கு அங்கேருந்து சை அவரை பற்றி தெரியணும். அப்புறம் இங்கேருந்து கம்பெனியில் மும்பைக்கு டிக்கெட் ஃப்ளைட்டில் போட்டுடணும். மறுபடியும் அவருடைய கார்லேயே ஏசி கார்லேயே போயிட்டு சைட் ஒர்க்லாம் பார்க்கணும். பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் சனிக்கிழமை காலையில் வந்து அவருடைய தரிசனம். எனக்கு இன்னொருத்தர் பணம் பே பண்ணுறாரு, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு வித்தின் டென் மினிட்ஸில் அவரை கூப்பிட்டு போயிட்டு என்னை சந்திக்க வச்சார். ஸோ இது வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து கோரிலேஷன் நடக்கலாம், எல்லா விஷயமும் கோரிலேஷனாக நடக்காது. ஸோ அது ஒரு பெரிய மிராக்கிள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து பெரியவனுக்கு வந்து கேஎஸ் சூர்யா, சின்னவனுக்கு வந்து குஜராத் ராஜ்கோட்டில் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அப்போ பிறந்தான். அங்கே வந்து சர்நேம் தான் வந்து மேண்டட்ரி. நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வைக்கிற மாதிரி இனிஷியல் வைக்க மாட்டாங்க. நான் அதுக்கு ராஜ்கோட்லேருந்து காந்தி நகர் தான் வந்து பர்த் அண்ட் டெத்துக்கு வந்து ஹெட் குவார்ட்டர்ஸு. அங்கேருந்து நம்ம ஊரில் ஒரு ரெண்டு மூணு என்னோடய பெரிய பையனோட பர்த் சர்டிஃபிகேட், அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணோட பர்த் சர்டிஃபிகேட்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து விஐ விஏஓ, அப்புறம் தாசில்தார் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர், எங்கள் ஊரில் நாங்கள் இனிஷியல் தான் வைப்போம், அப்புறம் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு அங்கே வந்து காந்தி நகருக்கு வந்து அங்கே இருக்கிற ராஜ்கோட்டில் இருக்கிற ஆஃபீஸர் மூலிமா நாங்கள் அனுப்புகிறோம். அனுப்பியும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மாதம் ஆகிடுச்சு. அது வந்து அப்ரூவல் லெவலில் ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அப்போ நான் சர்நேம் வச்சே ஆகணும். என்னோடய நேம் வந்து சதீஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய இனி என்னோடய ஸ்பெல்லிங் வந்து எஸ்ஏடிஇஎஸ்ஹெச் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டாங்க. அந்த ஸ்கூலில் நான் சேரும்போது அப்போ ஒரு டீச்சர் வந்து தப்பாக எழுதிட்டாங்க. பட் ஓகே இருந்துட்டு போதுன்னு சொல்லிட்டு எல்லா சர்டிஃபிகேட்லையும் இப்படி இருக்கிறனால I don't want to change in gazette. So என்னடா பண்ணுறது, சர்வா சதீஷ் அவன் பேரை சூஸ் பண்ணியாச்சு, கேஎஸ் சூர்யா, கேஎஸ் சர்வா. இப்போ சர் இந்த கேஎஸ்ன்ற எழுத்து வந்து பார்த்திங்கன்னா நியூமராலஜி படி அஞ்சு வரும், சர்வான்ற எழுத்து வந்து அஞ்சு வரும் நியூமராலஜி படி. அதே மாதிரி கேஎஸ் சூர்யா அஞ்சு அஞ்சு நம்பர் டோட்டல் நம்பர் பண்ணால் ஒன்று. ஸோ இது என்னடா பண்ணுறது, குமாருக்கும் அந்த ஃபைவ் அல்ல, சதீஷ்க்கும் அல்ல. சரி எப்படி தான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு, சரி இதுக்கு மேலே டிலே ஆச்சுன்னா நான் வந்து பசங்களுக்கு பேர் வைக்க முடியாது, பர்த் சர்டிஃபிகேட் வாங்கல காம்ப்ளிகேஷன் ஆயிரும், நம்ம ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா எஸ்சிஐ, இந்த எஸ்சிஐ வந்து நான் வைக்கலாமான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு கேஷுவலாக பார்க்கும்போது அந்த எஸ்சிஐ எழுத்து வந்து அஞ்சு. அப்போ அவனுக்கு பேர் வந்து நான் சர்வசாயின்னு சர்நேம் வச்சு வைக்கிறேன். அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி நானும் எங்கள் வீட்டுக்காரம்மாவும் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அவன் அங்கே டெலிவரி ஆகிறான். கோயில் பிறந்ததுக்கப்புறமா வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தாச்சு. ஸோ சர்வசாயின்னு ஒரு பேர் எங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்துட்டார். தென் வந்து என் பெரிய பையனுக்கு வந்து ஒருத்தனுக்கு வந்து கேஎஸ் சூர்யா, இன்னொருத்தனுக்கு வந்து சர்வசாயின்னு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு அவனே கெஜெட்டில் வந்து சூரிய சாயின்னு மாற்றியாச்சு. ஸோ என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிட்டார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதனால் இது மாதிரி நிறையா விஷயங்கள் எனக்கு எப்பப்போ செட் பேக் நடக்கும், டவுன் நடக்கும், அதை பற்றி எனக்கு மிராக்கிள் சொல்லணும்னா லைஃப்பில் எக்கச்சக்கமாக சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒரு அருள் அவருடைய என் கூடயே லைஃப்லேயே பயணிச்சிட்ருக்காரு. அதை என்னால் உணர முடியுது. ஸோ மன நிறை மன நம்பிக்கையோடு ஸ்ரீ சாய்பாபாவை நம்ம நம்பினோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் உடனே இருக்கிறது வந்து நமக்கே தெரியும். So it is not only அது மட்டும் இல்லை, நம்ம வந்து நம்மளோட குலதெய்வம், நம்ம முருகர், சிவன், இவங்க எல்லாத்தையுமே நான் ஈக்குவலாக வள வணங்குவேன். எனக்கு வந்து இவர் வந்து குரு. நான் வந்து இவரை மானசீகமான குருவாக அவரை ஏற்றுக்கிட்டேன். கடவுளாக பார்க்கல, அவரை என்னுடைய குருவாக பார்க்குறேன். என்னை வழி நடத்துகிற குருவாக நான் பார்க்குறேன். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் வழி நடத்துகிறார். ஒரு நேர்மையான வழியில், அறநெறியில், இதெல்லாம் எனக்கு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது சில டைமில் சேலஞ்சஸ் வரும். அந்த மாதிரி சேலஞ்சஸ் வரும்போது நான் அவரை நல்லா ப்ரே பண்ணிக்குவேன், டீப்பாக ப்ரே பண்ணிக்குவேன். ப்ரே பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு நான் நினைக்கிற விஷயங்கள் வந்து நான் நினைக்கிற மாதிரியே நடக்கலனாலும் நடக்கும். அது வந்து நல்லதாகவே ந அமையும். ஸோ அதனால் மக்களே, இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள். இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து இந்த மாதிரி ஏதாவது அற்புதங்கள் இருந்தால் நீங்களும் வந்து பதிவாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவர் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை வந்து பிடிப்பு வரும். நான் அவர்கிட்ட இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இது ஃபஸ்ட் டைமே எனக்கு ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன். நம்ம சாமிக்கிட்டே போய் நம்ம வந்து அவர்கிட்ட குருக்கிட்டே போய் வந்து நம்ம சேலஞ்செல்லாம் வச்சிட்டோமே, நீ வந்து உன் பவர் இருந்தால் வந்து இன்னொரு மாதத்துல வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தப்பட்டேன். அதுக்காக அவர்கிட்ட நான் வந்து குருக்கிட்ட மன்றாடி கேட்டுக்கிட்டேன் நான், ஐயா தயவு செஞ்சு மனசில் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறையா டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பப்போ கோயிலுக்கு போகணும், அவர் அவரை பார்க்க போகணும்னு நினைக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து இன்சிடென்டலாக சூழ்நிலை அமையும், அவரை போய் பார்த்துட்டு வந்துடுவேன். ஸோ நன்றி, எனக்கு கடவுள் வந்து அவரோட என்னோடய பயணிக்கிறதுக்கு எனக்கு நன்றி. ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தில் என்னோட என்னை வந்து அவருடைய பார்வைக்குள்ளே கொண்டு வந்துட்டார். ஸோ இதுதாங்க என்னோடய வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள். ஸோ இது மாதிரி உங்களுக்கும் நடந்தால் நடந்திருக்கலாம். நம் எதையுமே வந்து ஒரு விஷயம் நம்பி செய்யும்போது ஜெயமே நடக்கும். என்னை போலவே தங்களுக்கும் தங்கள் அனைவருக்கும் வாழ்வில் நல்ல வளம் பெற்று, நல்ல மனநிறைவு பெற்று, மனத்தெளிவு பெற்று, அறவழியிலையும் தர்ம வழியிலையும் இயற்கையை பாதுகாத்து நேர்மறை எண்ணங்களுடன் அனைவரும் சாய் மற்றும் உலகத்தில் உள்ள அவரவர்கள் குலதெய்வத்தின் அருண் கருணையினால், அவரவர்கள் இஷ்ட தெய்வத்தின் கருணையினால் அனைவரும் நீண்ட நாட்கள் இப்பூ உலகில் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜெய் ஸ்ரீ சாய்ராம். ஓம் சாய்நாத் நமக. ஓம் குருவே நமக. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் தக்ஷ்மை ஸ்ரீ சாய் பாபாவே நமக. பாபாவே நமக. பாபாவே நமக. ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். நன்றி, நன்றி, நன்றி.